Hi friends, have a nice day viewers அனைவருக்கும் மாலை வணக்கம். தன்னம்பிக்கை வேர்ட்ஸ் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம தன்னம்பிக்கை வரிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தன்னம்பிக்கை வரிகள் வேர்ட்ஸ் வாழ்க்கையில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கை மிக முக்கிய முக்கிய முக்கியமானது. அதை பற்றி தான் இந்த வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்தது. ஒரு இடத்திற்கு சென்றுள்ளேன். அதில் நடந்த விஷயங்களை தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொளியில் லைவாக நாம் பேசப் போகின்றோம். சமீபத்தில் ஒரு Five. star ஹோட்டலிற்கு உணவருந்த சென்றேன். Menu படித்துவிட்டு உணவுக்கு ஆர்டர் கொடுத்தேன். சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து ஆண்களும் பெண்களுமாக அந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு பத்து பேர் அமர்ந்தார்கள். தேவைக்கு ஆர்டர் கொடுத்தார்கள். சிறிது நேரத்திலேயே உணவும் வந்தது அவர்களுக்கு. அவர்களுக்கு ஆர்டர் கொடுத்தவர்களுக்கு சிறிது நேரத்திலேயே உணவும் வந்தது. ஆனால் நான் கொடுத்த ஆர்டர் இன்னும் வராமலே இருந்தது. கூச்சலும் கும்மாளமாக அவர்கள் உணவு உண்டார்கள். எனக்கு இன்னும் உணவு வராததை கவனித்த ஒருவர் அதை கிண்டலாக குறிப்பிட்டார். தனக்கு அந்த ஓட்டலில் எல்லோரையும் தெரியும், ஆனால் எனக்கு மட்டும் நான் கொடுத்த ஆர்டருக்கு உணவு வராமலே இருந்தது. அவர்களுக்கு ஆர்டர் வந்தது, கொடுத்த ஆர்டருக்கு உணவு வந்தது. என்னால் பொறுக்க முடியவில்லை. ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டு புறப்படலாம் என்று வெயிட்டரை கூப்பிட்டேன். நான் கொடுத்த ஆர்டர் கொடுத்த நபரை கூப்பிட்டேன். என்னப்பா, நான் ஆர்டர் கொடுத்தேன், எனக்கு இன்னும் உணவு வரவே இல்லை. ஆனால் அவர்கள் கொடுத்தார்கள், அவர்களுக்கு உணவு உடனே வந்துவிட்டது என்று கூறினேன். நான் கிளம்பட்டுமா என்று கோபமாக கேட்டேன். வெயிட்டர் அதற்கு அமைதியாக என்னிடம் கூறினார், சார், உங்களுடைய ஆர்டர் வெரி ஸ்பெஷல் எங்களுக்கு. அதை எங்களுக்கு சீஃப் சீஃப் அவரே சீஃப் செஃப் அவரே தயாரித்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஆர்டரை எங்களுடைய தலைமை நில அதிகாரியே தயாரித்து கொண்டிருக்கிறார் என்று அவர் கூறினார். என்னப்பா, நான் கொடுத்த ஆர்டரை அவரே தயாரித்து கொண்டிருக்கிறாரா என்று வியப்பாக கேள்விப்பட்டேன். அவர்களுக்கு தரப்பட்ட உணவு அவசரமாக இங்கே பயிலும் மாணவர்களால் தயாரிக்கப்பட்டது. ஆனால் உங்களுடைய உணவு மிகவும் எங்களுக்கு முக்கியமானது. நீங்கள் கொடுத்த ஆர்டர் எங்களுக்கு மிக முக்கியமானது என்று நான் கொடுத்த வெயிட்டர் ஆர்டர் கொடுத்த வெயிட்டர் என்னிடம் கூறினார். எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது.
ஏனென்றால் உங்களுடைய உணவை எங்கள் தலைமை சமையல்காரர் தயாரித்து கொண்டிருக்கிறார் என்று வெயிட்டர் கூறியதும் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. நான் அமைதியானேன். பொறுமையாக காத்திருந்தேன். சிறிது நேரத்தில் சிறிது நேரத்தில் என் உணவு வந்தது. அதை ஆறு வெயிட்டர்ஸ் எனக்கு பரிமாறினார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். Very rich food. நான் ஆர்டர் கொடுத்தது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நான் கொடுக்காத ஆர்டர் எல்லாம் எனக்கு வந்தது. நான் ஓட்டலில் நுழைந்தபோது அந்த ஓட்டலின் அதிபர் என்னை பார்த்து விட்டார். அவர் என் பள்ளி நண்பர். பக்கத்து டேபிளில் இருந்தவர்கள் வாயடைத்து போய்விட்டார்கள். எனக்கு மிக ஸ்பெஷலான உணவு வந்ததை பார்த்துவிட்டு கூச்சல் கும்பலாமா கும்மாளமாக என்னை கேலி செய்தவர்கள் எனக்கு வந்த உணவை பார்த்து வாயடைத்து விட்டார்கள். அவர்களால் ஒன்றும் பேச முடியாமலேயே போனது. தங்களுக்கு ஏன் அத்தகைய சர்வீஸ் கிடைக்கவில்லை என்று தங்களுக்குள் வருத்தமாக பக்கத்து டேபிளில் உட்கார்ந்தவர்கள் பேசிக் கொண்டார்கள். அதுதான் வாழ்க்கை. காலதாமதமாக எனக்கு உணவு வந்தாலும் ஸ்பெஷலாக எனக்கு இறைவன் கொடுத்தார் என்று நினைத்து கொண்டேன். சிலர் நம்மை பார்த்து திகைப்பார்கள். தாங்கள் சிறப்பானவர்கள் என்று குத்தி காட்டுவார்கள். கடவுள் தனக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கிறார் என்று தமது இயலாமையை காட்டி காட்டுவார்கள். உங்களுக்கு கூட வருத்தமாக இருக்கலாம். இவ்வளவு நாட்களாக உழைத்தும் பொறுமையாக இருந்ததற்கும் இன்னும் பிரேக் த்ரூ வரவில்லையே என்று. Don't worry, the owner of the world. கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு உணவு தர வேண்டும் என்று உங்களை காக்க வைத்திருக்கலாம். நீங்கள் பல்வேறு விஷயங்களை வெயிட் பண்ணினாலும் கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். அதை தயார் செய்து சிறிது நேரம் ஆகலாம். அதை சீஃப் செஃப் கடவுளால் மட்டுமே தயாரிக்க முடியும். பொறுமையாக நாம் கடமைகளை சரிவர செய்து நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். பொறுமையாக நாம் கடமைகளை சரிவர செய்து நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். கிடைக்க வேண்டிய நேரத்தில் கடவுள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அந்த உணவு வரும்போது நம்மை கேலி செய்தவர்கள் வாயடித்து போய்விடுவார்கள். அதே போலவே தான் நமக்கு வர வேண்டியது நமக்கு வந்தே தீரும். Hi, have a nice day friends. இந்த வரியிலிருந்து உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். நமக்கு வர வேண்டியது நமக்கு வந்தே தீரும். யாரும் தடுக்க முடியாது. Believe in the heart. Stay blessed and enjoy your day. Have a nice day. இந்த மாலை நேர have a nice day viewers, subscribers அனைவருக்கும் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் மிகவும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இது என் வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவம். இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த லைவ் வீடியோவில், இந்த காணொலியில் நாம் வந்தோம். Thanks viewer. Subscriber பண்ணுங்கள் வீவர்ஸ். Thanks.